காலில் போட போற பாரு சைக்கிளை.
அப்பா திட்டுறாங்க பாரு ஆச்சி.
டேய் ஏய், சைக்கிளை வையங்க.
கம்முன்னு இருக்க சொல்லு, கம்முன்னு இருக்க சொல்லு.
சைக்கிளை வையின்னு கம்முன்னு இருக்கணுமா? சைக்கிளை வை, வைடா சைக்கிளை. கம்முன்னு இருக்கணுமா? நீ சைக்கிள் அங்கே வை, வையங்க.
ஐயோ திட்டுறாங்கப்பா. ஐயோ தூக்கு, எப்படி தூக்குறான் பாரு.
வைடா சைக்கிளை. கீழே உள்ள போறடா, வைடா.
டேய் டேய் டேய், தூக்கிட்டான் பாரு. ஏய் போ வை கீழே கால்ல போட்டு போற.
ஏ
என்ன கம்முன்னு ஏறி? ஆ, நல்லா பேச கத்துக்கிட்ட.
இங்க பாரு ஜோயல், இப்படி சொல்லு, இங்க பாரு.
டேய் டேய்,
கம்முன்னு இருக்க சொல்லு.
கம்மி கம்மி கம்மி
என்ன கம்முன்னு ஏறி? ஆ, என்ன கம்மி? ஆ,
கம்மி
ஆ கம்முன்னு இரு.
காலில் போட போற பாரு சைக்கிளை. வையங்க சைக்கிள் அங்கே வையன்னு.
கம்மி.
ஐயோ கோவம் வருது ஜோயலுக்கு,
டென்ஷன் ஆகுறான்.
வைடாங்க.
டென்ஷன் ஆக போகிறான் ஜோயல் இப்போ பாரு.
கம்முன்னு இருக்க சொல்லுப்பா.
கீழே உளுந்த இல்லை, இப்போ தானே உளுந்த.
ஐயோ பாரு, இப்போ உன்னை அடிக்க போகிறான், வந்து உன்னை அடிக்க போகிறான் பாரு.
என்ன கம்முன்னு ஏறி, கம்முன்னு ஏறி.
பாரு இப்போ உன்னை அடிக்க போகிறான் பாரு.
ஆ,
ஐயோ ஐயோ
வரான் வரான், அடிக்க போகிறான், அடிக்க போகிறான் பாரு,
ஏய், அடி வாங்க போற பாரு நீ, அடி வாங்க போற.
அடிக்க போகிறான் உன்னை. மூக்கு அறுத்துருவானா அங்கே பாரு.
ஆ, மூக்கு அறுத்துருவியா?
ஆ மூக்கு அறுத்துருவானா.
ஐயோ அதான் அடிக்காத அடிக்காத.
ஐயோ கோவம் வந்துச்சு பாரு.
மூக்கு அறுத்துருவியா?
ஐயோ ஐயோ அது பாரு சைக்கிளை தள்ளுறான்.
ஆ,
ஐயோ அடிக்கிற, ஐயோ ஜோயிலே அடிச்சிட்டாங்க பாரு.
கால்ல போட்டு போற.
ஏய்,
அவங்களோட ஆச்சி அடி.
விடாதப்பா.
ஏ, ஏ,
ஐயோ ஐயோ
கூட கூட அடிக்கா.
ஏய் அப்படி கூட கூட அடிக்கூடாதுடா.
திருப்பி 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 அடிப்ப.
ஏய் ஏய் வேணாம் ஜோயல், தப்பு.
சரி.
ஐயோ கோவம் வந்துச்சா? சைக்கிள்ல கைய வச்சிட்டீங்களா?
ஐயோ நீ ஏன் அவன் சைக்கிளில் கை வச்ச? அவனுக்கு பிடிக்காது.
ஆ, ஏ,
கம்முன்னு இரு சொல்லுப்பா.
கம்மி
ஆ
என்ன கம்முன்னு இரு?
கம்முன்னு இரு,
ஆ, ப, ப.
கம்மி.
கம்முன்னு இரு. ஏ
ஐயோ.
ஏய்,
என்ன? ஐயோ
ஆ, ஏ, ஏ,
ஆ அடிக்காத.
ஏ.